அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. புகழ் அனைத்தும் நம்மை படைத்து பரிபாலிக்கிற ஏக இறைவனுக்கே உண்டாவதாக. அன்பிற்குரிய ஏக இறைவனின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எங்களது தொப்புள்குடி உறவுகளை, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வேலூர் மாவட்டம் சைதாப்பேட்டை கிளை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் எனும் சமூக நல்லிணக்க நிகழ்ச்சியிலே நாமெல்லாம் ஒன்று குழுமி இருக்கிறோம். இங்கே குழுமி இருக்கிற நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இறுதி வரை உண்டாவதாக என்று இறைவனிடத்திலே பிரார்த்தித்து இந்த நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த சபையிலே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் ஏராளம் நடத்தப்பட்டு கடந்த காலங்களில் அதில் வந்து கலந்து கொள்ளக்கூடியவர்களாக அவர்கள் பெரும்பாலும் இருந்திருப்பார்கள். எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய நீங்கள் எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சியிலே வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். சரி, என்னதான் அங்கே போய் நடக்குதுன்னு போய் பார்த்துட்டு வருவோம், ஒரு சமூக நல்லிணக்க நிகழ்ச்சியாக நம்மை அழைக்கின்றார்கள், இஸ்லாம் தொடர்பாக ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேட்டுக்குங்க என்று சொல்லி நம்மளை அழைக்கிறாங்க. எதுக்காக அவங்க இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யணும்? இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுறதுனால என்ன நன்மைகள் கிடைக்க இருக்குது, அதை அங்கே போய் நேரடியாக போய் தான் தெரிஞ்சுக்குவோமே என்கிற ஒரு ஆர்வத்தில் நீங்கள்லாம் இங்கே வந்து குழுமி இருக்கிறீர்கள். உங்களுக்கு வேண்டுமானால் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்கிற இந்த நிகழ்ச்சி இது ஒரு புதுமையான ஒரு நிகழ்ச்சியாக தெரியலாம். முஸ்லிம்கள் தான் இந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க, அவங்க இஸ்லாத்தை பற்றியே கேள்வி கேட்க சொல்றாங்க, அந்த கேள்விக்கு அவங்களே பதில் சொல்றாங்க, எதுக்கு இந்த நிகழ்ச்சி நடத்துறாங்கன்னே தெரியலையே என்பது உங்களுக்கு ஒரு புதுமையாக தெரியலாம். ஆனால் எங்களுடைய அமைப்பை பொறுத்தவரையில இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்கிற இந்த நிகழ்ச்சியை ஏறத்தாழ 30 வருஷத்திற்கு மேலாக நாங்கள் தமிழகத்திலே நடத்தி வருகிறோம். ஏன் தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்திக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நாம வாழக்கூடிய இந்த இந்திய நாட்டை பொறுத்தவரையில உலக நாடுகள்ல மற்ற நாடுகளோடு ஒப்பிடுகிற பொழுது நம்முடைய நாட்டிற்கு நிறைய தனி சிறப்புகள்லாம் இருக்குதுங்க. அதுல மிக முக்கியமான சிறப்புன்னு சொல்றதா இருந்தா, இந்த இந்தியா என்பது வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய நாடு என்பதை எல்லா நபர்களும் ஏற்றிருக்கிறார்கள். அதைத்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய இதர நாடுகள், இந்தியாவை தவிர்த்து இதர நாடுகள் எல்லாம் இந்தியாவை ஆச்சரியமாக பார்ப்பதற்கு இதுதான் பெரிய ஒரு அடிப்படை. இந்த இந்திய நாட்டில் நிறைய மக்கள் வாழ்றாங்க, எல்லாரும் குறிப்பிட்ட ஒரு கொள்கையை மட்டும் பின்பற்றக்கூடிய நபர்களாக அவங்க இருக்கிறது இல்லையே. அதிகமான மக்கள் இந்து மத கொள்கையை பின்பற்றி கொண்டிருக்கிறாங்க. இன்னும் அதற்கு அடுத்தபடியாக முஸ்லிம்களும் நிறைய பேர் அந்த நாட்டுக்குள்ள வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கிறிஸ்துவர்களும் நிறைய அங்க வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய நாத்திக கொள்கை கொண்டவர்கள் வசிக்கிறாங்க. இன்னும் புத்த மதத்தை பின்பற்றக்கூடியவங்க, சமண மதத்தை பின்பற்றக்கூடியவங்க, இப்படி பலதரப்பட்ட கொள்கையில உள்ளவங்க ஒரு நாட்டுக்குள்ள இருக்கிறாங்க. அங்க உள்ள இருக்கக்கூடிய கொள்கைகளை பார்த்தால் ஏராளமான கொள்கைகளாக ஒவ்வொருவரும் தனித்தனியாக பிரிந்திருந்தாலும் இந்தியர் என்ற அடிப்படையில், இந்த நாட்டு குடிமகன் என்ற அடிப்படையில் எல்லாரும் ஒன்றுபட்டு நிற்கிறாங்களே. அவங்களுடைய மதங்கள் ரீதியில் தான் அவர்கள் வேறுபட்டு நிற்கிறாங்க. அவங்க ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கொள்கை அடிப்படையில் தான் தனிச்சு நிற்கிறார்களே ஒழிய மற்றபடி அனைவருமே இந்தியாவினுடைய குடிமகன் என்பதில் ஒன்றுபட்டு நிற்கிறாங்களே. இந்த ஒற்றுமை எப்படித்தான் அவர்களுக்கு மத்தியில வந்துச்சு? வெவ்வேறு மதத்தில் உள்ளவர்கள் ஒற்றுமையோடு வாழக்கூடிய இந்த ஒரு நிகழ்வு எப்படி இந்திய மக்களுக்குள் வந்தது என்று உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற மற்ற நாடுகள் எல்லாம் நம்மை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு நம்முடைய நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு தனி சிறப்பம்சம் இருக்கத்தான் செய்கிறது. இன்னும் சொல்ல போன நம்முடைய வாழ்க்கை நடைமுறையவே நீங்க எடுத்து பாருங்களேன். நம்மளுடைய தமிழ்நாடாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த இந்தியாவாக இருக்கட்டும், நம்முடைய வாழ்க்கை நடைமுறையே எப்படி இருக்கிறது? ஒரு மதத்தில் உள்ளவர் அவர் தான் ஏற்றிருக்கிற கொள்கையை அவர் சரியாக பின்பற்றுவார். இப்போ ஒரு ஆள் இந்து மதத்தை பின்பற்றுதாருன்னு வைங்க, அதுல சொல்லப்பட்டிருக்கிற அத்துணை தத்துவங்களையும் அவர் கடைபிடிக்கிறார். அப்படி கடைபிடிக்கக்கூடிய நபர் என்ன செய்யறது கிடையாது. நான் பழகுவதாக இருந்தால் இந்துக்களிடம் மட்டும்தான் பழகுவேன், இந்துக்கள் அல்லாத மற்றவர்களிடம் பழக மாட்டேன் என்று அவரால் இந்த நாட்டில் இருக்க முடியல. அதே போல ஒரு முஸ்லீம் எடுத்துக்கிடுங்க, நாங்க இன்றைக்கு இஸ்லாத்துல சொல்லப்பட்ட அந்த சட்டத்திட்டத்தை எங்களுடைய உயிர் மூச்சாக ஏற்றி பின்பற்றுகிறோம். இறைவன் சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அது குர்ஆன்ல சொல்லப்பட்ட சட்டமாக இருந்தால், இன்னும் இறைவனுடைய தூதராக அனுப்பப்பட்ட முஹம்மது என்கிற இறை தூதர் சொன்ன ஒரு சட்டத்திட்டமாக இருந்தால் அந்த சட்டத்திட்டத்தை நாங்கள் உயிர் மூச்சாக பின்பற்றுகிறோம். இப்படி உயிர் மூச்சாக பின்பற்றக்கூடிய எங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். நாங்க எதுவாக இருந்தாலும் நாங்கள் முஸ்லிம்களோடு மட்டும்தான் நின்று கொள்வோம் என்று இருக்க மாட்டோம். எங்களுடைய வியாபாரத்தை எடுத்து பார்த்தால் வியாபாரத்தில் முஸ்லிம் அல்லாத பல நபர்களோடு சேர்ந்து வியாபாரம் செய்யக்கூடிய நிலை இருக்கிறது. அதே போல ஒரு கிறித்துவரை எடுத்துக்கொண்டாலும் அவருடைய நிலையும் இப்படித்தான் இருக்கிறது. கொள்கை அடிப்படையில் தான் ஒவ்வொருவரும் தனிச்சு நிற்கிறோமே ஒழிய மற்றபடி பொது வாழ்க்கை என்று வருகிற பொழுது அனைவரும் அனைத்து சமூக மக்களோடும் சேர்ந்துதான் நாம் நம்முடைய பொது வாழ்க்கையை கொண்டு செல்ல முடிகிறது. நாம வியாபாரமா இருக்கட்டும் அல்லது ஸ்கூல்ல போய் படிக்கிறதா இருக்கட்டும், அந்த ஸ்கூலுடைய நிலையும் எப்படித்தான் இருக்குது. ஒரு ஸ்கூலு ஒரு காலேஜ்னு எடுத்துக்கிட்டா குறிப்பிட்ட ஒரு மதத்தில் உள்ளவர்கள் மட்டும்தான் அங்க இருக்கணும்ட்டு இல்லை.
எல்லா மதத்தில் உள்ளவர்களும் அங்கே சேர்ந்து படிப்பார்கள். கவர்மெண்ட் ஸ்கூல் எடுத்து பாருங்களேன், ஒரு காலேஜ் எடுத்து பாருங்களேன். காலேஜ்ல ஏதாவது ஒரு கிளாஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கிளாஸ் ரூம்லயே முஸ்லீம், இந்து, கிறிஸ்டின், இன்னும் கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய கொள்கையை கொண்டவராயிருந்த அவங்க என்று இப்படி எல்லா நபர்களும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நிலை தான் நம்மை சுற்றிலும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் நாமளே ஒருவரை ஒருவர் புரிஞ்சுதானே இருக்கிறோம். இந்துக்களாக இருக்கிற நீங்க எங்களை புரிஞ்சிருக்கிறீங்க, நாங்க உங்களை புரிஞ்சிருக்கிறோம். கிறிஸ்துவர்கள் எங்களை புரிஞ்சிருக்கிறாங்க, நாங்க அவங்களை புரிஞ்சிருக்கிறோம். இப்படி எல்லா நபர்களும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டிருக்கும் பொழுது அப்ப எதுக்கு இந்த நிகழ்ச்சி நடத்தணும்? இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்கிற இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுவதற்குரிய தேவை என்ன என்று பார்த்தால், ஒருவரை ஒருவர் நாம் புரிந்து கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் சில நேரங்கள்ல முஸ்லிம்களுடைய நிலையை எடுத்துக்கொள்ளுங்கள். முஸ்லிம்களுடைய நிலைகள்ல சில நேரங்கள்ல நீங்க எங்களுடைய வாழ்க்கை முறையை பார்க்கிறீர்கள். ஏன்னா இந்த இஸ்லாம்ங்கிறது நாங்க இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டத்தை கடைபிடிக்கிறது எல்லாம் வெளிப்படையாகத்தானே. வெளிப்படையாக இஸ்லாம் சொன்ன சட்டத்திட்டத்தை நாங்கள் கடைபிடிக்கும் பொழுது நீங்கள் எங்களுடைய வாழ்க்கை முறையை நல்ல முறையில் கவனிப்பீங்க. அப்படி கவனிக்கும் பொழுது அதுல ஏதாவது ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக உங்களிடத்தில் கேள்வியாக இருக்கத்தான் செய்யும். உதாரணத்திற்கு சொல்றதா இருந்தா, இப்ப இந்த சபையில எடுத்துக்கிடுங்களேன், பெண்கள்லாம் இஸ்லாமிய பெண்கள் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. வந்து உட்கார்ந்து இருக்கிற பெண்கள்லாம் பாருங்க, தலையில வரும்போது தலையில துணியை போட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அது எதுக்கு தலையில பெண்கள் வந்து துணியை போட்டு இருக்கணும்? இன்னைக்கு மத்த மத்த இந்துக்கள் வந்து வெளியே வரும்போது எல்லா நேரத்துல தலையில துணி போட்டா இருக்கிறாங்க. கிறிஸ்துவர்கள் அப்படி வெளியே வரும்போது தலையில துணி போட்டா இருக்கிறாங்க. அப்ப இஸ்லாமிய பெண்கள் மட்டும் வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது ஒரு சபைன்னு வந்துச்சுன்னு சொன்னா தலையில இப்படி துணி போட்டு இருக்கிறாங்களே, போடுவதனுடைய நோக்கம் என்ன என்று நம்முடைய உள்ளத்துல இயற்கையில சில சந்தேகங்கள் வரும். ஆனா நாம என்ன செய்ய மாட்டோம், நம்மோடு படிக்கக்கூடிய நம்மோடு பழகக்கூடிய அந்த இஸ்லாமிய தோழியரிடத்துல ஒரு பெண்ணு போய் கேட்ட மாட்டாங்க, நீங்க எதுக்குங்க தலையில துணி போடுறீங்க, தலையில துணி போடுவதற்கான காரணத்தை சொல்லுங்கன்னு கேட்க மாட்டோம். ஏன் கேட்க மாட்டோம்? அப்படி ஏதாவது நம்ம ஒரு கேள்வியை கேட்டு அதை அந்த முஸ்லிம் பெண் வந்து தவறா நினைச்சிட்டாங்கன்னா அது எப்படி எங்க மார்க்கு விவகாரத்தில் நீங்க எப்படி கேள்வியை கேட்கலாம் என்று நம்மளை பத்தி தவறா நினைச்சிட்டாங்கன்னா அது நமக்கு மத்தியில உள்ள அந்த நெருக்கம் குறைவதற்கு ஒரு வாய்ப்பா போயிருமே. நாம ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டுதான் இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். மாமன் மச்சானாக உறவு முறையோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமே. அப்ப நம்மளுடைய உறவு முறைக்கு நாம் இப்படி அவங்களுடைய கொள்கை தொடர்பா ஒரு கேள்வியை கேட்டுட்டோம்னா அது நம்மளுடைய அந்த பழக்க வழக்கத்திற்கு ஒரு இடைஞ்சலா வந்துடக்கூடாது என்பதற்காகவே எதுக்கு கேள்வி கேட்பானே, அதுக்கு கேள்வி கேட்காமலே இருந்துட்டு போயிடுவோம் என்று சில நேரங்கள்ல இப்படி இருப்போம். அதே மாதிரி இன்றைக்கு ஒரு பண்டிகை தினம் ஒன்று வரும். நாங்க எங்களுடைய பண்டிகை தினம் வருகிற பொழுது நாங்க வந்து அந்த பண்டிகை தினத்துல உங்களை அழைப்போம், உங்களுக்கு வந்து சில உணவுகளை எல்லாம் நாம வந்து விருந்து உபசரிப்பு செய்வோம். அதே நேரத்தில் நீங்க சில நேரங்கள்ல எங்களுக்கு உணவு கொடுப்பீங்க. ஆனா சில நேரங்கள்ல பல நேரங்கள்ல உங்களுடைய உணவை பயன்படுத்தக்கூடிய நாங்கள் சில நேரங்கள்ல இல்லைங்க நாங்க அதை பயன்படுத்த மாட்டோம்னு விலகி நிற்போம். அப்ப விலகி நிற்கும் போது உள்ளத்துல ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருக்கும், அது எதுக்கு நாம கொடுக்கக்கூடிய அந்த உணவு மாத்திரம் சாப்பிடாம புறக்கணிக்கிறாங்க என்று உள்ளத்துல சந்தேகம் இருந்தாலும் நம்முடைய நண்பன்ட்டு நாம வெளிப்படையா கேட்க மாட்டோம். அப்படி வெளிப்படையா கேட்டுட்டோம்னா நம்மளை எது தப்பா நினைச்சிடக்கூடாது, இது நாள் வரை நம்மளுடைய பழக்க வழக்கத்திற்கு அது வந்து ஒரு இடைஞ்சல் ஆயிடக்கூடாது என்பதற்காகவே இது போன்ற எத்தனையோ பல விஷயங்கள் நாங்கள் இஸ்லாம் என்ற அடிப்படையில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளாக இருக்கட்டும், அல்லது இஸ்லாம் தொடர்பாக சொல்லப்படுகிற ஒரு நிகழ்வாக இருக்கட்டும், அல்லது சில நேரங்கள்ல இன்றைக்கு நீங்க வெளியே பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்லாமிய மார்க்கம் தீவிரவாதத்தை போதிக்கிறது, இஸ்லாமிய மார்க்கம் பயங்கரவாதத்தை போதிக்கிறது, இஸ்லாமிய மார்க்கம் பெண்ணடிமைத்தனத்தை ஆதரிக்கிறது என்ற மாதிரியான சில விமர்சனங்கள் எல்லாம் இன்றைக்கு வெளியே பொதுவாக பரப்பப்படுகிறது. அந்த தீவிரவாதத்தை மக்களுக்கு மத்தியில் போதிக்கக்கூடியதாக முஸ்லிம்கள் வைத்திருக்கிற குர்ஆன் இருக்கிறது என்று இப்படியெல்லாம் இன்றைக்கு பொது வெளியில சில கருத்துக்கள் எல்லாம் எடுத்து சொல்லப்படுகிறது. உங்களுக்கு அது கூட சில நேரங்களில் சந்தேகம் வரலாம், உண்மையிலே குர்ஆன் வந்து தீவிரவாதத்தை தான் போதிக்குதா, பயங்கரவாதத்தை இஸ்லாம் ஆதரிக்குதா, இஸ்லாம் வந்து பெண்களை அடிமைப்படுத்துதா என்ற ஒரு கேள்வி இருக்கும். ஆனா அது நம்மளோடு பழகக்கூடிய இஸ்லாமிய நண்பர்களிடத்துல கேட்டா நம்மளை தவற நினைச்சுக்குவாங்களே என்கிற ஒரு நினைப்பிலேயே உள்ளத்துல இந்த மாதிரி ஒரு சில கேள்விகள் வந்துச்சுன்னா மத்த மத்த எல்லா நேரங்களிலேயும் நமக்கு மத்தியில பழக்க வழக்கங்கள் சரியாகத்தான் இருக்குது. ஆனால் ஒரு சில சந்தேகங்கள் வருகிற பொழுது அந்த சந்தேகத்தை கேட்டுவிட்டால் அது நம்மளுடைய பழக்க வழக்கங்களை குறைத்து விடும் என்பதற்காகவே பல நேரங்களில் கேள்வி கேட்கிறதே இல்லை. நாம் அப்படி கேள்வி கேட்ட அந்த பாய்மார்கள் நம்மளை தப்பா நினைச்சுக்குவாங்க என்கிற ஒரு எண்ணத்துல பல நேரங்கள் அந்த கேள்வியிலிருந்து விலகி நிற்கிறோம். இது வந்து ஒரு உண்மையான சமூக நல்லிணக்கமா இருக்காது. உண்மையான சமூக நல்லிணக்கம்னா என்ன? ஒருவரை ஒருவர் உளமாற புரிந்து நடப்பது. இன்னைக்கு முஸ்லிம்கள் இப்படி இருக்கிறாங்களா, ஏன் முஸ்லிம்கள் அப்படி இருக்கிறாங்க, அதனுடைய காரணத்தை தெரிஞ்சிட்டோம்னு வைங்க. அப்ப இந்த பெர்பஸுக்காகத்தான் முஸ்லிம்கள் இந்த மாதிரி இருக்கிறாங்க போல, அதனுடைய காரணத்தை நாம் எளிதில் கண்டறிந்து விட்டால் அதற்கு பிறகு இன்னும் நம்முடைய பழக்க வழக்கம் மிக ஆழமாக இருக்கும், நம்முடைய பழக்க வழக்கத்துல எந்த ஒரு விரிசலும் ஏற்படாது என்கிற நோக்கத்துல தான் கடந்த 30 வருடமா இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்கிற இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சு இதுல முஸ்லிம்கள் வந்து உட்கார்ந்தாலும் முஸ்லிம்கள் ஒருவருக்கு கூட நம்ம கேள்வி கேட்பதற்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டோம்.
முஸ்லிம்களுக்கு மார்க்க சந்தேகங்களை தெளிவு பெறுவதற்கு வேறு சில நிகழ்ச்சிகளை நடத்துறோம். ஆனா இன்றைக்கு நடத்தப்படுகிற இந்த இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் நிகழ்ச்சி, இங்கே குழுமி இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அவர்கள் வெறுமனை பார்வையாளராக மட்டும்தான் குழுமி இருப்பாங்க. இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினர்களாக இருப்பது எங்களுடைய தொப்புள் கூடிய உறவுகளாக இருக்கிற நீங்க, உங்களுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுது. நீங்க எந்த கேள்வி வேண்டுமானாலும் கேட்டுக்கொள்ளலாம், எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் உங்களுடைய கேள்வி அமைச்சுக்கலாம். இப்ப முகமதுங்கிற இறை தூதரை பத்தி உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, வெளியே ஏதோ உங்களை பத்தி சில தகவலை கேள்விப்படுறீங்க, அந்த தகவலை நீங்க கேட்க நினைக்கிறீங்களா? தாராளமாக நீங்க கேட்கலாம். இப்படி நீங்க கேள்வி கேட்கறதுனால பதில் சொல்லக்கூடிய என்னை பொறுத்த வரையில அல்லது இந்த சபையில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களை பொறுத்த வரையில அது எப்படி இறை தூதரை பத்தி கேள்வி கேட்கிறாங்க, அல்லது கடவுளை பத்தி நீங்க கேட்க நினைக்கிறீங்களா? தாராளமா கேளுங்க. குர்ஆன் என்கிற வேதத்தை பத்தி கேட்க நினைக்கிறீங்களா? தாராளமா கேளுங்க. எந்த கேள்வி வேண்டுமானாலும் அதற்கு முழுமையான சுதந்திரத்தை நாம் கொடுத்து அந்த கேள்வி கேட்பதற்குரிய ஒரு வாய்ப்பை தருகிறோம். நீங்கள் கோபத்தோடு தான் கேள்வி கேட்க நினைச்சாலும் தாராளமா கோபத்தோட கூட கேள்வி கேட்டுக்கிடலாம். பதில் சொல்லக்கூடிய நாங்கள் அதற்காக கோபப்பட போறதில்லை. இந்த சபையில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்காக எந்த ரியாக்ஷனை வெளிப்படுத்த போறதில்லை. இன்னும் சொல்ல போனா நீங்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்வியினால் இதை விளக்குவதற்கு இறைவன் எங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறான் என்று அதை ஒரு சந்தோஷமாகத்தான் பதில் சொல்லக்கூடிய நான் எடுத்துக்கொள்வேன் ஒழிய, இந்த சபையில் இருக்கிற முஸ்லிம்கள் சரி இவங்களுக்கு இது ஒரு பதில் கிடைப்பதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கடவுள் ஏற்படுத்தி விட்டார் என்றுதான் இவர்கள் எடுத்துக்கொள்வார்களே ஒழிய யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, எந்த மனச்சங்கடம் பட மாட்டார்கள். இதை உங்கள்கிட்ட ஒரு அடிப்படை தகவலை சொல்லிக்கிறோம். இன்னும் சொல்ல போனா இந்த நிகழ்ச்சி ஒரு செட்டிங் நிகழ்ச்சியும் கிடையாது. செட்டிங் நிகழ்ச்சின்னு என்ன பண்ணலாம், நாமளே சில ஆட்களை கூப்பிட்டு அவங்களுக்கு நாமளே சில கேள்வியை கொடுத்து அவங்க கையில மாத்திரம் டோக்கனை கொடுத்து நீங்க இந்த கேள்வியை தான் கேட்கணும், இதை தாண்டி வேற எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது என்று செட் பண்ணி கூட நாம நடத்தலாம். அப்படி செட் பண்ணி நாம் இந்த ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம்னு வைங்க, இதனுடைய முழுமையான நோக்கத்தை நம்ம அடைய முடியாது. இதனுடைய முழுமையான நோக்கம் என்ன? நீங்க எங்களுடைய வாழ்க்கை முறையை புரிந்து விட்டால், ஒரு சில சந்தேகங்கள் உங்களுடைய உள்ளத்துல இருப்பது விலகிவிட்டால் இன்னும் நம்முடைய பழக்க வழக்கம் அது இன்னும் சிறப்பாக இருக்கும் என்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் தான் நடத்தப்படுது. அப்ப இதனால இந்த நிகழ்ச்சிங்கிறது நாம ஏற்கனவே செட் செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சி இல்லை. அதனால தான் பொதுவா நாம என்ன செய்வோம்னா, இந்த நிகழ்ச்சி பத்தி இப்படி ஆரம்பத்தில் சில செய்தியை சொல்லிட்டு அதுக்கு பிறகுதான் டோக்கனை இஷ்யூ பண்ணுவோம். இப்ப வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் அவங்க எந்த கொள்கையில உள்ளவங்க நமக்கு தெரியாது, எத்தனை பேர் டோக்கன் வாங்க போறீங்க நமக்கு தெரியாது, நீங்க என்ன கேள்வி கேட்க போறீங்க அதுவும் தெரியாது. ஆனா நீங்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்விகளை நாம் அதை உள்வாங்கிக் கொண்டு அதற்கு இஸ்லாம் சொல்வதற்குரிய அந்த அடிப்படையை நாம் விளக்கி விட்டால் இது நமக்கு மத்தியிலே ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தும் என்கிற அடிப்படையில எந்த ஒரு செட்டிங் நிகழ்ச்சியாக இல்லாமல் நாம தொடர்ச்சியாக ஒரு நல்லிணக்க நிகழ்ச்சியாகத்தான் இதை கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். இறுதியாக இதுல இந்த ஒரு தவறான எண்ணமும் உங்களுக்கு வந்துட வேண்டாம். என்ன தவறான எண்ணம்? முஸ்லிம் பாய்மார்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்டு இந்த சபையிலேயே நம்மளை முஸ்லீமா அனுப்பி வெளியே அனுப்பிடுவாங்களோ, நம்மளை மதம் மாத்திடுவாங்களோ என்றும் நீங்கள் வந்து எதுவும் நினைக்க தேவையில்லை. ஏன்னா இஸ்லாத்தினுடைய கான்செப்டை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இறைவனே எங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அடிப்படையான தத்துவம் லா இக்ராஹ ஃபித்தீன். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் எந்த நிர்பந்தமும் கிடையாது. இஸ்லாத்தினுடைய கருத்தை அடுத்தவர்களுக்கு சொல்வது அது தப்பு கிடையாது. நம்ம நாட்டு சட்டத்திலே அது ஒரு குற்றமா சொல்லப்படலை. இன்னைக்கு நான் ஒரு கொள்கையில் இருக்கிறேன்னு வைங்க, என்னுடைய கொள்கையை நான் பிற ஆட்களுக்கு எடுத்து சொல்வது நாட்டு சட்டப்படியும் குற்றம் கிடையாது, இஸ்லாமிய சட்டப்படியும் குற்றம் கிடையாது. எது தப்பு? நான் ஒரு கொள்கையில் இருந்துவிட்டு இந்த கொள்கைக்காக பிறரை நிர்பந்தித்து நீங்க இந்த கொள்கை ஏத்துத்தான் ஆகணும் இப்படி நிர்பந்தம் பண்ணி ஏத்துக்க வைப்பாங்களே, இதுதான் நம்ம நாட்டு சட்டப்படியும் கூடாது, இறைவனும் அதை எங்களுக்கு அனுமதிக்கல. நீங்க வந்து அடுத்தவங்களுக்கு இஸ்லாத்தை சொல்லி ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி எல்லா நபர்களையும் இஸ்லாமியராக நீங்க ஆக்கிடுங்க என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு நிகழ்வு இது இறைவனும் எங்களுக்கு சொல்லாத ஒன்று. எனவே இதை நாங்க ஒரு மதமாற்ற ஒரு நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்யல. இந்த இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்பது நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சில தவறான எண்ணங்கள் இருந்துச்சுன்னா அந்த எண்ணங்களை மாற்றக்கூடிய ஒரு மனமாற்ற ஒரு நிகழ்ச்சியாகத்தான் நாங்க இந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக நடத்தி வர்றோம். எனவே வந்திருக்கக்கூடிய எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் நீங்க வந்து எப்படி தாராளமா என்ன செய்யலாம், நீங்க டோக்கனை பெற்றுக்கொண்டு உங்களுடைய கேள்விகளை அமைச்சுக்கலாம். நீங்க கேட்கக்கூடிய அந்த கேள்விகள்னால யாரும் கோவப்பட போறதில்லை. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளை அதை சந்தோஷமாக ஏற்று பதிலளிக்கக்கூடிய நபர்களாகத்தான் நாங்கள் இருப்போம். எனவே முழுக்க முழுக்க உங்களுக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்து இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை நாம் தற்பொழுது கொண்டு செல்வோம்.
الله أكبر الله أكبر.